அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கு இந்த மீண்டும் ரோந்து வாகனம் சீரீஸில் நம்ம வந்து 99th டேல இருக்கோம். லாஸ்ட் இன்னும் 2 நாள். இது இன்னைக்கு என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது ஒரு முக்கியமான டாபிக், the Indian reverse. ஜாகிரபியில் நம்ம ஃபர்ஸ்ட் லெசன்லேயே படிப்போம். அப்போ இந்த இந்திய ஆறுகள் இதை பற்றி இருக்கிற ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து இன்னைக்கான வீடியோவை பார்த்துருவோம். சரியா? ஓகே, போயிடலாமா? ஓகே. இந்தியாவின் ஆறுகளை ஃபர்ஸ்ட் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அது என்னன்னு பார்த்தோன்னா இமயமலை ஆறுகள் ஒன்று, தீபகற்ப ஆறுகள் ஒன்று. இதுலேயும் பார்த்தோன்னா இந்த இமயமலை ஆறுகளை வற்றாத ஆறுகள் அப்படின்னுவாங்க. இதை வந்து வற்றும் ஆறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த வற்றாத ஆறுகள் என்னென்ன வருதுன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, இது எல்லாமே எதுக்கு கீழே வருதுன்னா வற்றாத ஆறுகள் அப்படின்றதுக்கு கீழே வருது. அதுதான் இமயமலை ஆறுகள். இது வந்து தீபகற்ப ஆறுகள் எல்லாமே என்ன சொல்றோம்னா வற்றும் ஆறுகள் அப்படின்னுவோம். சரி, அந்த தீபகற்ப ஆறுகள்லயே உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ரெண்டு வகையா பிரிக்கிறோம். அது என்ன? அந்த கிழக்கு நோக்கி பாயறது வந்து மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, நர்மதா, இது எல்லாமே இந்த கிருஷ்ணா, காவேரி. ஓகேவா? மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, இது வந்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் எது எதுன்னு பார்த்தோம்னா இந்த தபதி, மாஹி, நர்மதை. அதுதான் ட்ரிக்கு வந்து தமனா அப்படின்னு கொடுத்துருப்போம். ஓகேவா? அதை தபதி, மாஹி, நர்மதா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா இமயமலை ஆறுகள். இந்த இமயமலை ஆறுகள்ல ஃபர்ஸ்ட் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா இந்த சிந்து நதி. இந்த சிந்து ரிவர் உலகில் உள்ள நீளமான நதிகளிலே ஒன்றுதான் இந்த சிந்து ரிவர். ஓகேவா? நீளம் பார்த்தீங்கன்னா 2850 கிலோமீட்டர். இந்தியாவில் எவ்வளோ போதுன்னு கேட்கலாம், 709 கிலோமீட்டர். சரிங்களா? அதே மாதிரி கைலாஸ் மலையில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் 5150 உயரத்தில், அந்த அத்தனை அடி அத்தனை மீட்டர் உயரத்துல வந்து உற்பத்தி ஆகிறது. இந்த போக்கர்சூ அப்படின்னு ஒரு பனிப்பாறைப்பா, அந்த பனிப்பாறையோட பெயர் தான் போக்கர்சூ. அந்த பனிப்பாறையிலேருந்து உருவாக்குறது இந்த சிந்து நதி. இந்த நதி லடாக் மற்றும் ஜாஸ்கர் மலைத்தொடர்கள் வழியாக பாய்ந்து ஆழமான பள்ளத்தாக்குகளை உருவாக்குகிறது. ஜென்ரல் டேட்டா. அப்புறம் அரபிக்கடலில் கலகிறது. நெக்ஸ்ட் வந்து சிந்து நதியின் மிகப்பெரிய துணை ஆறு சீனாப் ஆகும். அதோடைய ட்ரிபியூட்டரிஸ்லேயே இருக்கிறதுலே பெரிய ட்ரிபியூட்டரி எதுனா இந்த சினாப் தான். இப்போ ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் படி பார்த்தோன்னா உலகத்திலே மிகப்பெரிய ரயில்வே பாலம் அமைச்சிருக்காங்க. எந்த நதிக்கு மேலனா இந்த சினாப் தான். அப்ப அந்த ரயில்வே பாலத்துக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கணும். உலகத்திலே பெரியது அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பா இந்த சினாபுடைய ரயில்வே பாலத்தை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அடுத்தது கங்கா ரிவர் சிஸ்டம், கங்கை நதி உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தர்காசி மாவட்டத்தில் கங்கோத்ரி பனியாற்றில் இருந்து பாகீரதி என்னும் பெயருடன் 7010 மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகிறது. எந்த பெயர்ல உற்பத்தி ஆகுதுன்னு நம்ம கேட்டிருப்பாங்க. பாகீரதி அப்படின்றத நான் வச்சுக்கணும். நீளம் பார்த்தீங்கன்னா 25 25 ஈஸியாக நான் வச்சுக்கலாம். 25 25 கிலோமீட்டர்ஸ் வங்காள விரிகுடாவில் கலக்கின்றன. கங்கையினுடைய மிகப்பெரிய துணையாறு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுன்னு பார்த்தா அது யமுனை. கங்கையுடைய மிகப்பெரிய துணையாறு வந்து யமுனை. வங்காளதேசத்தில் கங்கை வந்து பத்மா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இதோட பங்களாதேசத்துல அதோடைய பெயர் என்னன்னா அந்த பத்மா. ஓகேவா? அடுத்தது இதனுடைய முக்கிய துணை நதிகள் எதுன்னு பார்க்கலாம். இந்த கோமதி, காண்டக், கோசி, அப்புறம் காக்ரா. ஓகேவா? இதெல்லாமே முக்கியம். அப்ப இந்த கோசின்றதுல என்ன ஒண்ணு நம்ம என்ன ஒண்ணு தெரிஞ்சது என்னன்னா சாரோ ஆஃப் பீகார். ஓகேவா? அது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்கப்பா. அடுத்தது பிரம்மபுத்திரா. திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே கைலாஷ் மலை தொடரில் கீ பாயிண்ட். அடுத்தது உள்ள செம்மாயுங்டன் என்ற பணியாற்றில் உருவாகிறது. செம்மாயுங்டன் அப்படின்ற ஒரு பணியாற்றில் உருவாகிறது. திபெத்தில் சாங்போ தூய்மை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திபெத்தில் சாங்போ தூய்மை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இதோடைய நீளம் பார்த்தோம்னா 2900 கிலோமீட்டர். இந்தியாவில் வந்து வெறும் 900 கிலோமீட்டர் தான். அடுத்தது பிரம்மபுத்திரா இந்தியாவில் நுழையும் இடம் வந்து அருணாச்சல பிரதேசம். அந்த இடத்துக்கு வந்து திகாங் என்ற மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கும். அந்த இடத்துல வந்து உள்ள நுழையும். அடுத்தது பார்த்தோம்னா வங்காள தேசத்தில் ஜமுனா என்னவும் கங்கை ஆற்றுடன் இணைந்த போது மேக்னா எனவும் அழைக்கிறது. அப்போ நம்ம கிட்ட பிரிச்சு கேட்கலாம், வங்காள தேசத்துல இந்த பிரம்மபுத்திராவுடைய பெயர் என்னன்னு கேட்டா ஜமுனா. ஓகேவா? கங்கை ஆற்றுடன் இணைந்த போது மேக்னா அப்படின்னு ஒரு பெயரோட அழைக்கப்படுகிறது. இதனுடைய கிளையாறுகள் திஸ்தா, மனாஸ், பராக், சுபன்ஸ்டி இதெல்லாமே எதுனா இதனுடைய கிளையாறுகள்னு அர்த்தம். அடுத்தது இது இந்தியாவின் சிகப்பு நதி என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா. ரெட் ரிவர் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டா பிரம்மபுத்திரா. இதே லேண்ட் ஆஃப் ரெட் ரிவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அசாம். ஏன் இந்த லேண்ட் ஆஃப் ரெட் ரிவர் அப்படின்னு கேட்குறோம்னா இந்த பிரம்மபுத்திரா சிகப்பு நதியா, அந்த சிகப்பு நதி அதிகமாக பாயக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தா இந்த அசாமு. அதனால லேண்ட் ஆஃப் ரெட் ரிவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அஸ்ஸாம். அடுத்தது வந்து சிகப்பு நதி அப்படின்னு இந்தியாவின் சிகப்பு நதி அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம போட வேண்டியது வந்து பிரம்மபுத்திரா. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த லேண்டுன்னு பார்க்கும்போது இன்னொரு கேள்வி கூட நமக்கு ஞாபகம் வரலாம். லேண்ட் ஆஃப் 1000 லேக்ஸ் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். அது எந்த இடம்? பின்லாந்து. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு ஈஸியாக கேட்டுருவோம் இந்த கேள்வியெல்லாம். அதனால இந்த கேள்வியெல்லாம் நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல ஃபர்ஸ்ட் வந்து மகாநதி. சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ராய்ப்பூர் மாவட்டத்தில் உள்ள சிகாவிற்கு அருகில் உற்பத்தி ஆகிறது. ஓகே. இதோடைய நீளம் பார்த்தா வெறும் 851 கிலோமீட்டர் தான். வங்காள விரிகுடாவில் கலகிய ஜெனரல் பாயிண்ட். இப்போ இந்த நதிகள்ல இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் அப்படியே சைட்ல பார்த்துடலாமே. இதுல என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஹிராக்குட் டேம் இருக்கும்பா ஒடிசால, லாங்கஸ்ட் டேம் இன் இந்தியா. அப்ப இதுதான் கொஸ்டின் ஏரியா. அது எந்த நதியில இருக்குன்னு கேட்கலாம், மகாநதி. அடுத்தது கோதாவரி. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு, கொஸ்டின் ஏரியா.
கண்டிப்பா கேட்பாங்க. அப்ப தீபகற்ப இந்தியாவில மிகப்பெரிய ஆறு அப்படின்னு கேட்டா கோதாவரி. இதோடைய நீளம் எவ்வளவு? 1465 கிலோமீட்டர். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் உற்பத்தி ஆகுதுன்றாங்க. நெக்ஸ்ட் இதை விருத்த கங்கா அப்படின்னு ஒரு பெயர்லையும் கூப்பிடுறாங்க. ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின். விருத்த கங்கா என அழைக்கப்படும் நதினா கோதாவரி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இது வங்காள விரிகுடாவில் கலக்குகிறது. ராஜமுந்திரிக்கு அருகில் கௌதமி மற்றும் வசிஸ்தா இந்த ரெண்டு கிளைகளாக பிரிகிறது. ஆக்சுவலாக வசிஸ்தா அப்படின்றது மீனிங் வந்து முனிவர் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் நம்ம சும்மா தெரிஞ்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரியில் அமைந்துள்ள இடம் வந்து கோதாவரி டெல்டா தான். அப்ப நன்னீர் ஏரியான கொல்லேறு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த கோதாவரி டெல்டான்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கைக்கு பிறகு இரண்டாவது பெரிய நதியாக கருதப்படுகிறது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். கங்கைக்கு பிறகு இரண்டாவது பெரிய பெரிய நதி கேட்டால் நம்ம கோதாவரி ஞாபகம் வந்துடுறோம். இப்போ இந்த கோதாவரியில் இருக்கிற முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா இந்த ஸ்ரீராம் சாகர் ப்ராஜெக்ட் வந்து தெலுங்கானா, இந்த எல்லம்பள்ளி ப்ராஜெக்ட் தெலுங்கானாவில் தான் நடந்தது. அடுத்து வந்து போலாவரம் ப்ராஜெக்ட் ஆந்திர பிரதேஷ், போலாவரம் ப்ராஜெக்ட் வந்து ஆந்திர பிரதேசில் நடந்திருக்கும். தவளேஸ்வர் ப்ராஜெக்ட் வந்து ஆந்திர பிரதேசில் நடந்திருக்கும். இதெல்லாமே கீ ஃபேக்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வரர் என்ற பகுதியில் உருவாகிறது. இதோடைய லென்த் பார்த்தோன்னா 1400 கிலோமீட்டர். தீபகற்ப இந்திய ஆறுகளில் இரண்டாவது பெரிய நதியாகும். தீபகற்ப இந்தியாவில் ரெண்டாவது பெரிய ஆறுன்னு கேட்டால் இந்த கிருஷ்ணா ஞாபகம் வச்சுக்கணும். வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. அது கலக்கிற இடத்துடைய பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா அம்சலாதேவி. அந்த இடத்துல கலக்கும், அதனால அம்சலாதேவியில கலக்கும்னுவாங்க. அது ஏன் அந்த பேர் வச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு கோயிலுடைய தெய்வ இருக்கும். அந்த தெய்வத்துடைய பேர் என்னன்னு பார்த்தா அந்த அம்சலாதேவி அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இதுல நடக்கிற ப்ராஜெக்ட் என்னென்னலாம் பார்த்தா இந்த அல்மாத்தி டேம் கர்நாடகாவில் இருக்கு, ஜொரா டேம் தெலுங்கானா, ஸ்ரீசைலம் டேம் தெலுங்கானா, நாகார்ஜுன சாகர் வந்து தெலுங்கானால இருக்கு. காவேரி ரிவர் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள குடகமலையில் உள்ள தலைக்காவேரியில் உற்பத்தி ஆகிறது. காவேரி ரொம்ப ஃபேமஸ். நம்மலாம் திருப்பி திருப்பி நிறைய கொஸ்டின்ஸ் இதை பேஸ் பண்ணி வந்துருவோம் காவேரி. நெக்ஸ்ட் இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 800 கிலோமீட்டர். இது தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்பட்டது. அப்ப தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படும் நதி வந்து எது? காவேரி. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்கும். என்னென்னு பார்த்தா கிருஷ்ணா ராஜ்சாகர் டேம் ஒன்று, கிராண்ட் அணைக்கட்டின் tamil nadu. இது ரெண்டுமே எங்க காவேரியில் தான் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த காவேரி வந்து ஆற்று தீவுகளாக அதாவது ரெண்டா பிரிஞ்சிருக்கும். அதாவது கர்நாடகா மற்றும் tamil nadu ல, கர்நாடகா tamil nadu ல பிரிக்கும். அந்த கர்நாடகாவில் வந்து ரெண்டு இடத்த ஃபார்ம் பண்ணும், சிவசமுத்திரம் ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம tamil nadu ல வந்து ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லி பிரிக்கும். இதுல பார்த்தோம்னா tamil nadu டில் உள்ள பூம்புகார் அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. அந்த பூம்புகார் tamil nadu க்கு பக்கத்துல இருக்கிற பூம்புகார் அப்படின்ற ஒரு இடத்துல தான் போய் வங்கக்கடல்ல வந்து கலக்குது அப்படின்றாங்க. காவேரியில் உள்ள முக்கியமான ஒரு ரெண்டு நீர்வீழ்ச்சி இருக்கும். அது என்னென்னலாம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் tamil nadu ல பார்த்தோம் ஒகேனக்கல், கர்நாடகால ஜோக் ஜெர்சப்பான்னுவாங்க, சிவசமுத்திரம். இந்த ஜோக்கு தான் நம்ம புக்ல என்னன்னு சொல்லியிருப்பாங்க, ஹையஸ்ட் ரிவர் இன் இந்தியா, அதாவது ரொம்ப ஹையஸ்ட் ரிவர் இன் இந்தியா எதுன்னு பார்த்தோன்னா இந்த ஜோக்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம ரீசெண்டாக நம்மளுடைய சேனல்லே போஸ்ட்லாம் நிறைய போட்டிருந்தோம், கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தோம், நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். இப்போ இந்தியாவுடைய ஹையஸ்ட் நீர்வீழ்ச்சி எது? குஞ்சிக்கல் நீர்வீழ்ச்சி.
குஞ்சுக்கல் ஃபால்ஸ் எங்கப்பா இருக்கு? அது பக்கத்துலேயே தான் இருக்கும், அதே கர்நாடகாவில் தான். சரியா? அதை போயிட்டு நம்ம தேடி உடனே பார்த்துடணும். அடுத்தது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல ரெண்டு ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு என்னன்னு பார்த்தா நர்மதை மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டாக் பீடபூமியில் உற்பத்தி ஆகிறது. நீளம் 1312. மேற்கு நோக்கி பாயும் நீளமான நதியாகும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேற்கு நோக்கி பாயிற ரொம்ப நீளமான நதி வந்து இந்த நர்மதை. அரபிக்கடலில் கலக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவற்றின் முதன்மையான துணையாறு வந்து கோலர் அப்படின்னு ஒரு துணையாறு இருக்கு. நெக்ஸ்ட் இதுல இருக்கிற ப்ராஜெக்ட் பார்த்தா இந்திரா சாகர் டேமு மத்திய பிரதேசில், சர்தார் சரோவர் டேமர் குஜராத். அடுத்து தபதி மத்திய பிரதேச மாநிலத்தில் பெட்டூல் மாவட்டத்தில் முல்தாய் என்ற இடத்தில் உற்பத்தி ஆகிறது. இதோடைய நீளம் பார்த்தோம்னா 724 கிலோமீட்டர் இருக்கும். ஜெரசோபா நீர்வீழ்ச்சி சரஸ்வதி ஆற்றில் அமைந்துள்ளது. அதுதான் அதோடைய நீர்வீழ்ச்சி வந்து எந்த ஆற்றில் அமைந்துள்ளதுன்னு கேட்கலாம். வந்து இந்த சரஸ்வதி ஆறு. நெக்ஸ்ட் ஒரு சின்ன சின்ன ஃபேக்ட் என்னென்ன பார்த்தோம்னா இந்த கங்கா நதி இதெல்லாம் சொல்றாங்க இமய மலையில் உள்ள கங்கோத்ரி பனிப்பாறையிலிருந்து உருவாகிறது. ஆல்ரெடி பார்த்தாச்சு. இன்னொன்று பார்த்தோன்னா இந்த காவேரி நதி கர்நாடகாவில் உள்ள குடகு மாவட்டத்தில் உள்ள தலைக்காவேரியில் உள்ள ஒரு நீரூற்றில் இருந்து உருவாகிறது. இதெல்லாம் டக்கு டக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஃபேக்டா எடுத்துட்டு வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நைல் நதி, ஆப்பிரிக்காவில் உள்ள நைல் நதி விக்டோரியா ஏரிக்கு அருகில் உருவானது. எந்த இடத்துல உருவானது? அப்ப விக்டோரியா ஏரிக்கு அருகில் அப்படின்றத நான் வச்சுன்னா உலகின் மிக நீளமான நதி ஆகும். அடுத்தது வந்து அமேசான் நதி. தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் நதி உலகின் இரண்டாவது நீளமான நதியாகும். ஒரு பாயிண்ட். அடுத்தது மேலும் இது எந்த நதியையும் விட மிகப்பெரிய வடிகால் படுகையை கொண்டுள்ளது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து அமேசான் நதி பெரு, கொலம்பியா மற்றும் பிரேசில் வழியாக பாய்ந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு கழிமுக டெல்டாவை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யாங்சே நதி பார்த்தீங்கன்னா சீனாவில் பாயும் யாங்சே நதி ஆசியாவின் மிக நீளமான நதியாகும். மேலும் இது உலகின் மூன்றாவது நீளமான நதியும் சொல்றாங்க. நெக்ஸ்ட் மிசிசிபி மிசௌரி அமைப்பு பார்த்தோன்னா அமெரிக்காவின் மிக நீளமான நதி அமைப்பான மிசிசிபி மிசௌரி அமைப்பு உலகின் நான்காவது நீளமான நதியாக கருதப்படுகிறது. இதெல்லாம் ஜென்ரல் ஃபேக்ட்ஸ் அபவுட் ரிவர்ஸ். ஓகேவா? இதோட இன்னைக்கான வீடியோ முடியுது. எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு தேவையான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை வந்துட்டு ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. கீப் ஆன் ரிவிஷன் கொடுங்க. எக்ஸாமில் நல்லா வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.